எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். உங்கள் போக்கையும் வரத்தையும் தேவன் பத்திரமாய் பாதுகாப்பதோடு நீங்கள் கையிட்டு செய்கிற அனைத்து வேலைகளிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய சமூகம் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. தேவனுடைய ஆலயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் தேட வேண்டும். அவர் சமூகத்தை நாம் தேட வேண்டும். ஜெபத்தில, உபவாசத்தின் மூலமாக நாம் தேவனை தேடுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில நம்ம கோடி கோடி செல்வங்கள் இருந்தாலும் அவைகள் நிலையானவைகள் அல்ல. ஆனால் நிலையானது, நிரந்தரமானது தேவன் ஒருவரே, அவர் சமூகம் ஒன்றே. அங்கே மார்த்தாள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலும் பற்பல வேலைகளை செய்த போதிலும் ஒரு நாள் களைப்படைந்து போனாள், சோர்ந்து போனாள். ஆனால் மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்தாளை பார்த்து சொன்னார், மாத்தாளே மாத்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார் என்று சொல்கிறார். தேவனுடைய சமூகம், அவருடைய பாதத்தில நமக்கு இளைப்பாறுதல் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீதம் 84:1 சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என்று சொல்லுகிறான். ஆம், தேவனுடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு சந்தோஷம். சில வேளைகளில நான் நம்பிக்கையற்று போகிற நிலைமைகள் எனக்கு ஏற்படுகிற உண்டு. களைத்து போய்விடுவேன். ஊழியத்தை செய்து செய்து ஐயோ இந்த ஊழியம் எனக்கு ஒரு பாரமாகி விட்டதே என்று நினைக்கிறது உண்டு. போதும் கர்த்தாவே என்று நினைக்கிறது உண்டு. ஊழியமே எனக்கு ஒரு கசப்பு போல மாறிவிடுக. ஆனால் எப்பொழுதெல்லாம் ஜெபத்தில் அந்த நேரத்துல வந்திருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோமோ ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய உற்சாகம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய ஆலய ஆராதனை நேரத்துல அதிக களைத்து போனேன். அதுக்கு முதல் வாரத்துல கண்டியில கூட்டம் நடந்தது. 3 நாள் கூட்டங்கள், போக்குவரத்து பயணங்கள், மிகவும் களைத்து போயிருந்தேன். இங்க வந்தால் எங்களுடைய ஆலயத்தின் பல கட்டிட வேலைகளில அங்கே ஈடுபட்டதினால, அங்கே நின்று கொண்டே அதை பார்த்து கொண்டு செயல்பட்டதினால் என் சரீரம் களைப்படைந்து போனது. ஆராதனை நடத்துவது என்பது ஒரு கடினமானதாகவே எனக்கு இருந்ததாக நான் உணர்ந்தேன். அன்றைக்கு பகல் அங்கே ஆராதனை முடிச்சு போய் கொஞ்ச நேரம் தூங்கி அதுக்கு பின்னாக எழுந்து கொஞ்சம் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஒரு பெரிய உற்சாகம், பெரிய சந்தோஷம், புதிய பலன். அந்த நேரத்துல என்னோட மனைவியை பார்த்து கேட்டேன், ஒரு கிராமத்துக்கு போவோமா, அங்கு சென்று ஜனங்களை சந்திப்போமா என்று கேட்டு நானும் என் மனைவியும் அந்த கிராமத்துக்கு போனோம். எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட அந்த இடத்துல போயிருந்து தேவனை ஆராதித்தோம். தேவன் அற்புதமான காரியங்களை செய்தார். அநேகரை பிசாசிலிருந்து விடுதலை ஆக்கினார். அதை பார்த்த போதுதான் சந்தோஷம். அது அந்த சந்தோஷம் எப்படி வந்து தெரியுமா? ஜெபத்தினால. அந்த தைரியம் எப்படி வந்த தெரியுமா? ஜெபத்தினால. அந்த உற்சாகம் எப்படி வந்த தெரியுமா? ஜெபத்தினால. தேவ சமூகம் எங்களை ஊழியத்துல இன்னும் உந்தி தள்ள வைக்கிறது, உற்சாகப்படுத்துகிறது. தேவனுடைய வல்லமை எங்களை நிரப்புகிறது. ஆம், எனக்கு அருமையாது. இதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவனே உமது வாசஸ்தலம் எவ்வளவு இன்பமானது என்று கேட்கிறார். அதனாலதான் அவன் 42ஆம் சங்கீதத்திலே சொல்லுகிறான், மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுமா போல என் தேவனே உம்முடைய ஆலய பிரகாரங்களை நோக்கி, தேவனே உம்முடைய சமூகத்தை தேடி, உம்முடைய பாதத்தை தேடி என் ஆத்துமா கதறுகிறது என்று சொல்லுகிறான். தேவ சமூகம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதா? அதுதான் உங்களுக்கு உற்சாகமானது. அங்கே ஓடி வாருங்கள், ஆண்டவருடைய சமூகத்தை தேடுங்கள். அது உங்களுக்கு பலனையும் உங்களுக்கு தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஜெபம் பண்ணுவோமா? இன்றைக்கும் ஆண்டவரே உம் சமூகம் என்னை நிரப்பட்டும் என்று சொல்லுங்கள். ஆண்டவருடைய ஆலய பிரகாரங்களில் வாஞ்சையாயிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், உற்சாகப்படுத்துவார். தகப்பனே, இரவும் பகலும் சமூகத்துக்கு ஓடி வருகிறோம், உம்முடைய பாதத்துக்கு ஓடி வருகிறோம். அதுதான் எங்கள் இன்பம், அதுதான் எங்கள் உற்சாகம், அதுதான் ஆண்டவரே எங்களுக்கு ஆனந்தமாய் இருக்கிறதுனா உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். மரியாளை போல உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நல்ல பங்கை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்ய. உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்கும் போது உம்முடைய ஆலய பிரகாரங்களை வாஞ்சிக்கட்டும், தேவனுடைய ஆலயத்தை தேடட்டும், ஆராதனை உற்சாகம் அடையட்டும். தேவன் ஆசீர்வதிப்பீராய், ஆசீர்வதிப்பீராய். அன்பு கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவரையும் அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள், மகிழ்ந்திருப்பீர்கள். ஆமென், ஆமென். God bless you.